வந்து நாங்கள் பார்த்தீங்களா வடிவாக இருக்கண்டு. அது வழக்கு முறை எல்லாம் நடந்து பார்த்தா அது ஏன் பார்ப்போம், போய் பார்ப்போம், போய் வந்து போய் பார்ப்போம் என்ன இருக்குண்டு. வழுக்கினா விழுந்துருவோம். பார்த்தீங்க நல்ல குளி சுடு தண்ணி குளிக்கிறதுக்குள்ள நல்ல ஆல்பாமீட்டர் குளிக்கலாம். அதுக்கு வடிவா தூரம் போய் பார்ப்போம். இங்கே நல்ல ஆல்பா வந்து நல்லா இருக்கு குளிக்கிறதுக்கெல்லாம் சூப்பர் இடம் இது. இங்கே தண்ணி வாய் பார்த்தீங்க இந்த சப்பாத்து வந்து தண்ணி போவா சப்பாத்து. இங்கே பார்த்தீங்க இங்கே குளிக்கிறதுக்கு வந்து நல்ல இடம் அது குளிக்கிறதுக்கு. மண் மண்ணோட இருக்குது, ஆல்பா பிசா கிடையாது. இங்கே வந்து குளிக்கலாம். நல்ல நல்ல வெதர் சொன்னால் வெதர் நல்லா இருந்ததுன்னா கொஞ்சம் குளிக்கலாம். குளிக்கிற நினைக்கிறேன். நல்ல சூடு இருக்கும், நல்ல சூடு இல்லாட்டி குளிக்கலாம். நல்லா படுறக்குன்னு பார்த்தீங்களா? இந்த மெட்ட கேமரா கொண்டு வந்துருக்கலாம். உள்ள விட்டு அடுத்தது இப்போ வந்து எடுப்ப முடியும்.
விழுந்தா சரி கேமரா எல்லாம் போயிடும், அவ்வளோ இது இருக்குது. ரெயின் வந்து வர விடாம இது வழியாக பார்த்தீங்க எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இதை அடைஞ்ச மாதிரி இல்லை. இதெல்லாம் ரெயின் போகிற அந்த இது ரெயின் போகிற வாதை இது வடிவாக பார்த்தீங்களா? கீழே இறங்கி போகல, அது வந்து பெரிய ஆல்பம் இது. ஏ மீனும் பிடிக்கலாமா அதுக்குள்ளே? சால்மன் வேறு இதுக்குள்ள இந்த போட்டுக்கிறாங்க பாருங்க. மீன் பிடிக்க லோவில்லைன்னு போட்டுக்கிறாங்க.
வணக்கம் மக்கள் எல்லாருக்கும். இந்த வீடியோவை போய் பாருங்கோ, பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க. குறைஞ்சான் இருக்கு இன்றைக்கு. இங்கே இதில் இல்லாட்டி இவ்வளோ இவ்வளோ தண்ணி தண்ணி தான் இருக்கிறது. இந்த மழை இல்லை போல, மழை இல்லாதபடியால் இப்போ வந்து இதாகிட்டு பார்த்தீங்களா. இதெல்லாம் முந்தி இதெல்லாம் உள்ளுக்கு வரவே இல்லை, அவ்வளோ தண்ணி வாயிறது. இன்றைய தண்ணியெலாம் இருக்குது இப்போ. இங்கே ஆள் பம்பு சொல்லி நெச்சு பார்க்க ஆள் பம்பு, சும்மா நெச்சு பார்க்குறது ஆள் பம்பு இது. இங்கே பார்த்தீங்களா, விழுந்தா சரி, ஆள் ஆள் சரி. இந்த தான் இந்த இதுக்குள்ள வந்திருக்கிறேன் நான். ஏன்னா இது தண்ணி இல்லை அப்படியாது. அது அந்த தண்ணி போகிறதுக்கு அது கண்டுபிடிச்சிருக்கு. கண்ண தண்ணி வந்தால் ஃபுல்லாக அடிச்சு வரும். இப்போ இதுக்காக போயும் அதுக்கு வந்து தண்ணி தேடி போயிருக்கு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் இடம் தேடி போகுது. அது இது வச்சு ஆல்பம் இருக்கு நினைக்கிறேன் இந்த ஏரியாவில். இந்த மீன் இருக்கும் இதுக்கு இந்த ஏரியாக்குள்ளே. சல்மன் சல்மன் இருக்கும் இதுக்கு. நோர்வே வந்து வடிவான நாடு. நீங்கள் வந்து பார்க்குறதுக்கு நோர்வே வந்து நிறைய வரலாம். நீங்கள் யூரோப்பில் இருக்கிறார்கள் வந்து சும்மா வரலாம். இதோட எடுக்க தேவையில்லை, பிசா எடுக்க தேவையில்லை. மற்ற வேறு நாட்டில் இருக்கிறார்கள் வந்து அடுத்து வரணும். பிரச்சனை இல்லை உங்களுக்கு. இந்த கல்லை பார்த்தீங்க, இவ்வளோ இவ்வளோ வடி இவ்வளோ அந்த தண்ணியை தேஞ்சி தேஞ்சி இப்படி வந்துட்டு இப்படி மெட்ட கேமரா கொண்டு வந்துருக்கேன். என்ன கொண்டு நான் விட்டுட்டேன். இங்கே பார்த்தீங்களா என்ன மாதிரி இருக்காண்டு. இங்கே சின்ன சின்ன கல் ஒன்று இங்கே வந்து புறக்கலாம். நீங்கள் தண்ணி குளிக்கிறதா தெரியல, பார்ப்போம். குளிர் குளிர் இருக்குது. டக்குன்னு குழம்பிடுவோம் குளிச்சு. அவ்வளோ குளிர். நல்ல வெக்க இருக்குது. நல்ல வெக்கையாக இருந்தால் குளிக்கலாம். அதுக்குள்ளே மெட்டை கொண்டு வந்து மெட்டை கேமரா கொண்டு வந்துருக்கலாம். கொண்டு போட்டுட்டேன். பார்த்தீங்களா எப்படி வருமானு தெரியும். நான் தண்ணி இவ்வளோ தண்ணி இருக்குமான்னு தெரியாது. உள்ள உள்ள ஒரு நாள் உள்ளுக்கு படிலாம் வேற இல்லை. நான் உள்ளுக்கு எல்லாம் அப்படியே அடிச்சிருப்போம், அப்படியே போயிடும். அப்படியே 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 க கடலுக்கு போகுது அப்படியே தண்ணி. இந்த தண்ணி ஏ என்ன மாதிரி பா இவ்வளோ முந்தியெல்லாம் அந்த அவ்வளோ தண்ணி அப்படி பாஞ்சு கொண்டிருக்கும். அப்படியே அவ்வளோ அவ்வளோதான் இருக்கும் இப்போ.
எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இங்கே மேலே இடம் தண்ணி வருது. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ வடிவாக இருக்குன்னு. வணக்கம் மக்களே எல்லாருக்கும். அஹ் இந்த வீடியோ போய் பாருங்கோ, பார்த்துட்டு என்னென்ன செய்யறது உங்களுக்கு தெரியும் தானே, பார்த்து செய்து விடுங்கோ. அஹ் வீடியோக்கள் என்ன வீடியோ போடுவேன் நான். அஹ்.